Hello friends, welcome to Velrajan Crime Diaries. இன்னைக்கு நம்ம ரஷ்யால நடந்த ஒரு வித்தியாசமான ட்ரூ கிரைம் கேஸை பத்தி தான் பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம பார்த்த கேஸ்ல இருந்து இது முற்றிலும் வித்தியாசமான கேஸா இருக்கும். ஜென்ரலாவே ஒரு குழந்தைகளோட வளர்ப்புல பெற்றோர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பங்களிப்பு இருக்கும். அதுவும் அவங்க அம்மாக்கு ஒரு மிகப்பெரிய தனித்துவம் இருக்கும். ஒரு குழந்தை சரியா வளரல அப்படின்னா எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, என்னப்பா பிள்ளை வளர்த்துருக்கீங்க, அவங்க அம்மா சரியா வளர்க்கல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. தவிர யாருமே அப்பாவை குற்றம் சுமத்த மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு அம்மாவோட கான்ட்ரிபியூஷன் ஒரு குழந்தைகளோட வளர்ப்புல மிக முக்கியமானது. ஒரு அம்மா தன்னோட குழந்தைக்கு சரியான தகவலை சொல்லாம ரொம்ப தப்பு தப்பான விஷயங்களை சொல்லி கொடுத்து வளர்த்தா அந்த குழந்தையோட எதிர்காலம் என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம பார்க்க போற கிரைம் கேஸ் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். இன்கேஸ் நீங்க ஒரு பெற்றோர்களா இருந்தா இந்த கேஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. குழந்தை வளர்ப்புல சில முக்கியமான விஷயங்களை இந்த கேஸ் மூலமா நம்ம கத்துக்க போறோம். ரஷ்யால அலெக்சாண்டர் அப்படிங்கிற ஒரு பையன் பிறக்கிறான். இவன் பிறந்த நேரமா என்னன்னு தெரியல, சின்ன வயசுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இந்த அலெக்சாண்டரோட கூட பிறந்தவங்க ஏற்கனவே 2 சகோதரர்கள் இருக்காங்க. எப்போ இந்த அலெக்சாண்டர் பிறந்தானோ அப்போ கொஞ்ச நாளைக்குள்ளேயே அவங்க அம்மா அப்பாக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா 2 பேருமே பிரிஞ்சு போயிடுறாங்க. இப்போ இந்த அலெக்சாண்டரோட அம்மா லூட்மிலாங்கிற பெண்மணி தன்னோட 3 குழந்தைகளையும் வச்சுட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு வராங்க. பட் இந்த லூட்மிலா ஒரு லாயர் கிட்ட அசிஸ்டண்டா வேலை பார்க்கறதுனால அட்லீஸ்ட் அவங்க குடும்பத்துக்கு கொஞ்சம் இன்கம் வர்றதுனால இந்த 3 பசங்களையும் அவங்களால ஓரளவு வளர்க்க முடியுது. இப்படி இந்த 3 குழந்தைகளை வளர்த்துட்டு வந்தா கூட முதலா பிறந்த குழந்தையும் கடைசியா பிறந்த குழந்தைகளும் ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்காங்க. பட் இடையில பிறந்த இந்த அலெக்சாண்டர் அப்படிங்கிற பையன் மட்டும் அந்த வயசுக்குரிய வளர்ச்சி இல்லாம உடல் அளவுலையும் மனதளவுலையும் அந்த மாதிரி வளர்ச்சி இல்லாம இருந்ததுனால இந்த அம்மாக்கு அந்த பையன் மேல மட்டும் ஒரு தனி பிரியம் இருக்கு. மத்த பசங்க கூட எப்படியாவது பொழைச்சுப்பாங்க, இந்த அலெக்சாண்டர்ங்கிற பையனை நம்ம நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அலெக்சாண்டர் மேல மட்டும் தனியான ஒரு கவனம் செலுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஜெனரலா இந்த மாதிரி மேலை நாடுகள்ல ஒரு குழந்தை பிறந்தவனை தனியா தான் பெட்ரூம்ல தூங்க வைப்பாங்க. பட் இந்த அலெக்சாண்டர்ங்கிற ஒரு பையனை தன்னோட பெட்ரூம்ல அவனுக்கு 12 வயசு இருக்கிற வரைக்கும் அவங்க அம்மா கூடவே படுக்க வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு சின்ன குழந்தை மாதிரி தான் இந்த அலெக்சாண்டரை அவங்க அம்மா லூட்மிலா பார்த்துட்டு வராங்க. இந்த அலெக்சாண்டருக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவனுக்கு சின்ன வயசுல இருந்தே மன ரீதியான நிறைய பிரச்சனை இருக்கும்போது அவன் ஸ்கூலுக்கு போகும்போது கூட படிக்கிற எல்லா பசங்களும் அவனை கேலி பண்றாங்க. அதனால இந்த அலெக்சாண்டர் அளவுக்கு அதிகமான மன அழுத்தத்துக்கும் மன வருத்தத்துக்கும் ஆளாகிறான். அப்படி இருந்தா கூட இவங்க அம்மா அவனுக்கு ஆறுதல் சொல்லி நல்லா பார்த்துக்கிட்டு வராங்க. சோ இந்த அலெக்சாண்டர் ஸ்கூல்லையும் சரி ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கான். அவனுக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கிடையாது, சுத்தி எந்த ஒரு சொந்தங்களும் கிடையாது. ஈவன் அலெக்சாண்டர் மட்டுமல்ல, இந்த அலெக்சாண்டரோட குடும்பமே மொத்தத்துல அவங்க சொந்த பந்தங்கள்ட்ட இருந்து ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்படி இவங்க வாழ்க்கை போயிட்டு இருக்க இந்த நேரத்துல அலெக்சாண்டருக்கு பல டைம் உடல்நிலை சரியில்லாம போகுது. அதுவும் அவனுக்கு மனநிலை பிரச்சனை ரொம்ப அதிகமாக விட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அவனுக்கு மனநல மருத்துவர் ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு 2 வருஷம் கழிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. சரி ஓகே, தன்னோட பையனோட வாழ்க்கையில இவ்வளவு தூரம் பிரச்சனை இருந்துச்சு, இப்ப ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சு இந்த அலெக்சாண்டரும் மத்த 2 பசங்க மாதிரி ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பான் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா நம்பிட்டு இருந்தாங்க.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த அலெக்சாண்டரோட அம்மா லூட்மிலாங்கிற பெண்மணி ஒரு லாயர் கிட்ட அசிஸ்டண்டா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வேலை பளு அதிகமா இருக்கும்போது ஆபீஸ்ல சில கம்ப்ளீட் பண்ண முடியாத வேலையை வீட்டுல வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்போ ஆபீஸ்ல இருந்து அவங்களோட லாயர் ஆபீஸ்ல இருந்து நிறைய ஃபைல்ஸ் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்படி அவங்க பார்க்குற ஃபைல்ஸ் எல்லாமே கொலை நடந்தது, பெண்கள் கிட்ட தவறாக நடந்துகிட்ட வழக்கு, குழந்தைகளை சித்திரவதை பண்ணி கொலை பண்ண வழக்கு அப்படிங்கிற பல விதமான ஃபைல்ஸ் இருக்கும். ஸோ இவங்க வீட்டுக்கு வந்தோன்னா அந்த ஃபைல்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு லேட் நைட் பார்த்துட்டு போய் படுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த அலெக்சாண்ட்ரா சில சமயம் நைட்டு தூக்கம் வராமல் சுத்திட்டு இருக்கும்போது அவங்க அம்மாவோட டேபிள்ல பார்ப்பான். இந்த மாதிரி நிறைய ஃபைல்ஸ் இருக்கும்போது இது என்ன ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரிமினல் கேசஸ் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா படிக்க ஆரம்பிக்கும் போது அவனுக்கு இந்த மாதிரி கிரைம் கேசஸ் மேல பயங்கரமான இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிக்குது. சரி, ஒரு கிரைம் கேஸை படிக்கிறான், அதோட க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு போனா பரவாயில்ல, அது அவனோட மனசுல மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கிரைம் கேஸை படிக்கிறான் அப்படின்னா அதோட மூடி வச்சுட்டு போகாம இதை ஏன் நம்ம நேரா பண்ணி பார்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஆர்வம் அவனுக்குள்ள வர ஆரம்பிக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பர்குலரி கேஸ் அப்படின்னா ஒருத்தன் வீட்டு கதவை எப்படி உடைச்சிட்டு போனா அப்படிங்கிற டீடைல்ஸ் அந்த ஃபைல்ல இருக்கும்போது நம்மளும் ஏன் இந்த மாதிரி ஒரு வீட்டு கதவை உடைச்சிட்டு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இவன் நினைச்சதோட மட்டும் அல்லாம பல டைம் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கறான். ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க வாசல்ல போயிட்டு கிராக்கர்ஸை வச்சுட்டு வர்றது, அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கதவை அவங்க பெர்மிஷன் இல்லாம உடைச்சு பார்க்கறது, இப்படின்னு அந்த கிரைம் கேஸ்ல என்னெல்லாம் சொல்லியிருந்தாங்களோ அதை எல்லாத்தையும் ஒண்ணு ஒன்னா செயல்படுத்த ஆரம்பிக்கிறான். சரி, ஓகே, இது பர்குலரி கேஸ், வீடு புகுந்து திகுறது, அதனால பரவாயில்ல. பட் சில டைம் கொலை வழக்கு சம்பந்தமான ஃபைல்ஸை பார்க்கும்போது நாமளும் ஏன் கொலை பண்ணி பார்க்க கூடாது, அதுல எவ்வளவு த்ரில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கூட இந்த அலெக்சாண்டர் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். இப்படியே பல வருடங்கள் உருண்டோடி போது இந்த அலெக்சாண்டருக்கு 20 வயசாகுது. அப்படி ஒரு நாள் வழக்கம் போல இவன் தன்னோட டாக்கை கூட்டிட்டு வாக்கிங் போகும்போது அங்க ஜெனிங்கிற ஒரு பெண்மணியை பார்க்கறான். அந்த பெண்மணியை பார்த்தவொன்னே அவங்க மேல இவனுக்கு காதல் வருது. ஜெனிக்கும் இந்த அலெக்சாண்டரை பத்தி தெரியுது. ரெண்டு பேருமே காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த அலெக்சாண்டர் ஜெனி கிட்ட என்ன சொல்றான்னா, எனக்கு சின்ன வயசுல இருந்து நிறைய மனநல பிரச்சனை இருக்கு, அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் எல்லாமே நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். பட் இப்போ நான் கம்ப்ளீட்டா கியூர் ஆயிட்டேன், உன் கூட புதுசா ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்க விரும்புறேன்னு சொல்லும் போது இதை பத்தி இந்த அலெக்சாண்டரோட அம்மா கேள்விப்படுறாங்க. அவங்களும் ஹாப்பி ஆயிட்டாங்க. தன்னோட பையனுக்கு சின்ன வயசுல இருந்து அவ்வளவு பிரச்சனை இருக்கு, இப்ப அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வந்தா அவனோட வாழ்க்கையை வேற மாதிரி ஒரு டைமென்ஷன்ல மாறி போகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா தன்னோட சொந்த செலவுலயே ஒரு வீடை வாடகைக்கு எடுத்து இந்த தன்னோட பையன் அலெக்சாண்டரையும் அவங்க காதலி ஜெனியையும் கிட்டத்தட்ட ஒரு தனி குடித்தனம் மாதிரி வைக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுல தனியா ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. பட் நாள் போக போக இந்த அலெக்சாண்டரோட பிஹேவியர் கொஞ்சம் வித்தியாசமாகுது. அவன் ஜெனியை பயங்கரமா கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கிறான். அவங்கள உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பயங்கரமா துன்புறுத்த ஆரம்பிக்கிறான். இனிஷியலா அலெக்சாண்டர் இப்படிலாம் இருக்க மாட்டான் அப்படின்னு நினைச்சுதான் ஜெனி அவங்க கூட தங்குறதுக்கு வந்தாங்க. பட் இவனோட உண்மை முகம், அவனோட உண்மை தன்மை ஜெனிக்கு தெரிய ஆரம்பிக்க விட்டு இனிமேல் இவன் கூட நம்மளால ஒரு நொடி கூட இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நான் உன் கூட இருந்து பிரேக்கப் பண்ணிக்க போறேன்னு சொல்ல விட்டு இந்த அலெக்சாண்டருக்கு வந்தது பாருங்க கோபம். நீ என்ன என்னை விட்டு பிரேக்கப் பண்ணிட்டு போறது, நீ இந்த வீட்டை விட்டு போனாதானே போவன்ட்டு அந்த வீட்டுல இருக்கிற ஒரு ரூம்ல 24 மணி நேரமும் இந்த ஜெனியை அடைச்சு வைக்க ஆரம்பிக்கிறான்.
ஜெனி பயங்கரமா கத்தி உதவி கேட்பாங்க. இவனும் திரும்ப கத்துவான். சில சமயம் ஜெனியை உடல் ரீதியா துன்புறுத்துவான். அப்ப அவங்க போடுற சத்தம் பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாத்துக்குமே கேட்கும். பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இவனுக்கு ஏற்கனவே மனநல பிரச்சனை இருக்கு, அதனால ஏதாவது கத்திட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இதை பத்தி ரொம்ப பெருசா எடுத்துக்கல. இந்த அலெக்சாண்டரோட காதலி ஜெனிங்கிறவங்க இவன் அலெக்சாண்டர் கூட இருக்கும்போது அவங்க அம்மா அப்பா கூட டெய்லி ஒரு டைம் அது கால் பேசிடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் தன்னோட பொண்ணு தான் கிட்ட பேசலன்னு சொல்ல விட்டு அவங்க அம்மா அப்பாவுக்கு ஒரு பதட்டம் வருது. தன்னோட பொண்ணு எங்க தங்கியிருக்காளோ அங்க வந்து இந்த அலெக்சாண்டர்கிட்ட கேட்டு பாக்குறாங்க. அந்த அலெக்சாண்டர் என்ன சொல்றான், உங்க பொண்ணுக்கு எனக்கும் பிரச்சனையாச்சு, உங்க பொண்ணு யாரு கூடயோ ஓடி போயிட்டான்னு சொல்றான். பட் இவன் சொல்றது இல்ல, அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாம தன்னோட பொண்ணு மிஸ் ஆயிட்டான்னு போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாங்க. இப்ப போலீஸ் இந்த அலெக்சாண்டரோட வீடை வந்து செக் பண்ணி பார்க்கும்போது வீட்டுக்குள்ள நுழையும் போதே ஒரு பயங்கரமான பேட் ஸ்மெல் வருது. எங்க பார்த்தாலும் சாப்பாட்டுக்கு மீதம், வீடை ஃபுல்லா கிளீன் பண்ணாம மொத்தத்துல ஒரு டஞ்சன் மாதிரி இருக்கு. அப்ப அந்த வீட்டுக்குள்ள இருக்க ஒரு பெட்ரூம்ல பார்க்கும்போது அங்க இருக்கிற பெட்ல இந்த ஜெனி உயிருக்காக போராடிட்டு இருக்காங்க. அவங்க உடம்புல எங்க பார்த்தாலும் இன்ஃபெக்ஷனா இருக்கு. அதாவது இவன் அவங்கள உடல் ரீதியா தாக்கி இருக்கான். அதுக்குரிய சரியான மருந்து ஆன்டிபயோட்டிக் கொடுக்காதனால அவங்க உடம்புல நிறைய இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு உயிருக்காக போராடிட்டு இருக்காங்க. உடனே போலீஸ் அண்ட் பேராமெடிக் டீம் அவங்களை ஐசியூல அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்க உயிரை காப்பாற்ற முயற்சி பண்ணா கூட அன்பார்ச்சுனேட்டா இந்த ஜெனி ரொம்ப பரிதாபமா ஹாஸ்பிட்டல்ல இறந்து போயிடுறாங்க. ஸோ ஜெனியை கொலை பண்ண குற்றத்துக்காக இந்த அலெக்சாண்டரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. அப்ப போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு போகும்போது இந்த அலெக்சாண்டர் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட போய் கோவப்படுறான். நீங்க முதலே போலீஸ் கால் பண்ணி சொல்லிருக்கலாம்ல, அப்படி கால் பண்ணா என்னோட காதலியோட உயிரை காப்பாத்திருக்கலாம், என்னோட காதலியோட மரணத்துக்கு நீங்க தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி தன்னோட பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாத்தையும் இந்த அலெக்சாண்டர் பழி சுமத்த ஆரம்பிக்கிறான். ஃபைனலா இந்த ஜெனியை கொலை பண்ண குற்றத்துக்காக இந்த அலெக்சாண்டரோட கேஸ் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு போகுது. பட் இந்த அலெக்சாண்டருக்கு பல நாள் மனநல வியாதி இருந்ததுனால இவன் அதனாலதான் ஜெனியை இந்த மாதிரி கொலை பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி அவங்க டிஃபென்ஸ் டீம் வாதாடுறாங்க. ஃபைனலா இந்த அலெக்சாண்டரை சோதிச்சு பார்த்த மனநல மருத்துவர்கள் இவனுக்கு ஸ்கெட்சோஃப்ரீனியாங்கிற ஒரு மிகப்பெரிய மனநல வியாதி இருக்கு, அதனால இவன் தான் என்ன பண்றோம் எதுக்காக பண்றோம் அப்படிங்கிறது இவனுக்கு எதுவுமே தெரியல. ஈவன் தான் கொலை தான் பண்றோமா அதை நான் தான் பண்றோமா அப்படிங்கிற உணரக்கூடிய மனநிலையில அவன் இல்ல. அவன் தனக்குள்ள இன்னொரு கேரக்டர் இருக்கிற மாதிரியும் அந்த கேரக்டர் தான் இதெல்லாம் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி அவன் நினைச்சிட்டு தான் இதெல்லாம் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி டாக்டர்ஸே உறுதியா சொல்ல விட்டு இதை ஒரு கொலையா எடுத்துக்க முடியாது அப்படிங்கிறதுனால இந்த அலெக்சாண்டருக்கு மனநல காப்பகத்துல வச்சு 3 வருஷம் ட்ரீட்மெண்ட் தரணும், அவன் கம்ப்ளீட்டா கியூர் ஆயிட்டான் அப்படின்னு சொன்னாதான் அவனை வெளியில விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை மனநல மருத்துவத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஒரு 3-4 வருஷம் அங்க ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறம் இப்ப அலெக்சாண்டர் கொஞ்சம் கொஞ்சமா கியூர் ஆகி ஃபைனலா ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வெளியில வர்றான். வெளியில வந்தவனுக்கு எங்க போறதுன்னு தெரியல. பட் ஏற்கனவே தன்னோட காதலி ஜெனி கூட எங்க தங்கியிருந்தாலும் அதே அப்பார்ட்மெண்ட்ல போய் தங்குறான். பட் அங்க அவன் மிகப்பெரிய ஒரு தனிமையை உணர ஆரம்பிக்கிறான். என்னடா இது தனியா இருந்துட்டு வாழ்க்கை போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரு தெருவா சுத்த ஆரம்பிக்கிறான். அப்படி அவன் தெரு தெருவா சுத்தும் போது நிறைய பேர் வீடு வாசல் இல்லாம ஹோம்லெஸ் பீப்புள் தெருவுல படுத்திருக்கும் போது அவங்களோட போய் தங்க ஆரம்பிக்கிறான். அவங்களோட போய் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வைக்க ஆரம்பிக்கிறான். அப்போ அது அவனுக்கு கொஞ்சம் மன அமைதியை கொடுக்க விட்டு, என்னதான் இவனுக்கு மிகப்பெரிய அப்பார்ட்மெண்ட் இருந்தா கூட அந்த ஹோம்லெஸ் பீப்புள் கூட தான் இரவு பொழுதா தங்க ஆரம்பிக்கிறான். இந்த அலெக்சாண்டர் என்னதான் 3 வருடம் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்தா கூட அவனுக்கு உள்ள தூங்கிட்டு இருக்க அந்த வைலண்ட் பிஹேவியர் அப்படியே தான் இருக்கு. அதை வெளி கொண்டு வர மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா கண்டிப்பா அவனோட பழைய வைலண்ட் பிஹேவியர் வெளியில வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் டாக்டர் சொல்லிட்டு இருக்காங்க. இவன் இப்படி ஹோம்லெஸ் பீப்புளோட தங்கிட்டு இருக்கும்போது அங்க ஒரு ஹோம்லெஸ் பீப்புள், இதே வீடு வாசல் இல்லாம இருக்கிற ஒரு பெண்ணை சந்திக்கிறான். அந்த பெண் கூட பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறான். அந்த பெண் கிட்ட என்ன சொல்றான்னா, என்கிட்ட ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கு, நீ என் கூட வா, உனக்கு நல்ல சாப்பாடு தர்றேன், அதே மாதிரி உனக்கு என்ன வசதிகள் வேணாலும் செஞ்சு தர்றேன்னு சொல்ல விட்டு அந்த பெண்ணும் இவனை நம்பி அவன் வீட்டுக்கு போறான். அங்க போய் இவன் அந்த ஹோம்லெஸ் பெண்ணோட உடல் ரீதியான தொடர்புல இருக்க முயற்சி பண்ணும்போது இவனால அந்த உறவை எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியல. Because இவனுக்கு மன ரீதியா நிறைய பிரச்சனை இருக்கிறதுனால உடல் ரீதியா அந்த பெண்ணோட தொடர்பை ஏற்படுத்திக்க முடியல. அதை பார்த்து அந்த பெண் இவனை பார்த்து பயங்கரமா கேலி பண்றாங்க. உன்னால எதுவுமே முடியல, நீ எதுக்குடா என்னை கூட்டிட்டு வந்த அப்படிங்கிற மாதிரி இவனை ரொம்ப கேவலமா பேச விட்டு இவனுக்கு உள்ள தூங்கிட்டு இருக்க அந்த மிருகம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வர ஆரம்பிக்க விட்டு அந்த கிச்சன்ல இருந்த கத்தி எடுத்து அந்த ஹோம்லெஸ் பெண்ணை சரமாரியா குத்தி அங்கேயே ரொம்ப கொடூரமா கொலை பண்ணிடுறான். அப்படி கொலை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அவன் எந்த ரூம்ல ஏற்கனவே தன்னோட முன்னாள் காதலி ஜெனியை போட்டு அடைச்சு வச்சிருந்தானா அந்த ரூம்ல இந்த ஹோம்லெஸ் பெண்ணோட உடலை போட்டுட்டு பூட்டிட்டு வழக்கம் போல அன்னைக்கு நைட்டு வெளியில அந்த ஹோம்லெஸ் பீப்புளோட தங்க போயிட்டான். ஜென்ரலா ஹோம்லெஸ் பீப்புள் யாராவது காணாம போயிட்டாங்களா அவங்கள பத்தி யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்க. அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ் ஹோம்லெஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு எந்தவித ஆக்ஷனும் எடுக்க ஆரம்பிக்க மாட்டாங்க. ஸோ இவன் திரும்ப அந்த ஹோம்லெஸ் பீப்புளோட போய் தங்குறான். அங்க இன்னொரு பெண்ணை மீட் பண்றான். இதே மாதிரி அந்த பெண்ணை எப்படியோ சமாதானப்படுத்தி தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். அந்த பெண்ணோட உடல் ரீதியா இருக்க முயற்சி பண்றான். பட் இவனால முடியல. அந்த பெண்ணும் சிரிக்க ஆரம்பிக்க விட்டு முதல்ல அந்த ஹோம்லெஸ் பெண்ணுக்கு என்ன நடந்ததோ அதே தான் இந்த பெண்ணுக்கும் நடக்குது. இந்த பெண்ணையும் சராமாரியா கத்தியால குத்தி அந்த ரூம்ல போட்டு அடைச்சு வச்சிடறான். இனிஷியலா இவனோட தாட் ப்ராசஸ் என்ன அப்படின்னா, உடல் ரீதியா ஒரு பெண்ணோட தொடர்புல இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த பெண்களை வீட்டுக்கு கூட்டு வந்தான். பட் இவனால அந்த உறவுல ஈடுபட முடியலன்னு சொல்ல விட்டு, ஓகே நான் அதுக்கு தகுதி இல்லாதவன், பட் என்ன கேலி பேசுறான், நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி தான் அந்த ரெண்டு பெண்களையும் கொலை பண்ணான். ஸோ இப்போ அவனுக்கு உள்ள இருக்கிற அந்த வயலண்ட் பிஹேவியர் வெளியில வர ஆரம்பிக்க விட்டு அவன் கொலை பண்றதை ரொம்ப என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சுட்டான். இனிமேல் கொலை பண்றதை அவனால ஸ்டாப் பண்ணவே முடியல. ஸோ இவன் திரும்பவும் மறுநாள் வெளியில போய் படுத்துட்டு இருக்கும்போது 12 வயசு மதிக்கத்தக்க 6 ஹோம்லெஸ் சின்ன சின்ன பசங்க அந்த ரோட்டோரத்துல படுத்துட்டு இருக்கும்போது அவங்க கிட்ட போய் அவங்களை ஏமாத்துற மாதிரி சில ஆசை வார்த்தைகளை சொல்றான். நான் உங்களுக்கு நிறைய பணம் தர்றேன், சாப்பாட்டுக்கு நிறைய சாப்பாடு வாங்கி தரேன், நல்ல ட்ரெஸ் வாங்கி தரேன், எனக்கு ஒரே ஒரு உதவி தான் வேணும், நான் பேசிக்காவே ஒரு திருடன், ஒரு வீட்டை கொள்ளையடிக்கிறதுக்காக போறேன், அதுக்கு நீங்க எனக்கு ஒரு சின்னதாக உதவி பண்ணா போதும், நீங்க கேட்குற எதை வேணாலும் தர்றேன்னு சொல்ல விட்டு இந்த 6 12 வயசு சின்ன பசங்களும் இவனை நம்பி வர்றாங்க. இவன் என்ன பண்றான், அந்த பசங்களை தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். இந்த வீட்டுல தான் நான் போய் திருட போறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பசங்களை ஏமாத்தி இவனே வீட்டோட முன் கதவுகளை திறந்து வச்சுட்டு நீங்க உள்ள போய் பாருங்க அப்படின்னு சொல்ல விட்டு இந்த 6 சின்ன பசங்களும் உள்ள போறாங்க. உள்ள போனவனை இவன் கதவை சாத்திட்டு ஒவ்வொரு பசங்களையும் ஒருத்தர ஒருத்தரா கத்தியால குத்தி 6 பேரையும் அங்கேயே கொலை பண்ணிட்டு, ஏற்கனவே 2 உடலை ஒரு ரூம்குள்ள போட்டு பூட்டி வச்சிருக்கான். இப்போ இந்த 6 உடலையும் சேர்த்து மொத்தம் 8 உடலையும் அந்த ரூமுக்குள்ள போட்டு பூட்டி வச்சுக்கிறான். இதுக்கப்புறம் சில நாட்கள் தன்னோட அதே வீட்டுல தங்க ஆரம்பிக்கிறான். இந்த 6 உடல்களும் கொஞ்சம் கொஞ்சமா டீகம்போஸ் ஆக ஆரம்பிக்குது. பயங்கர பேட் ஸ்மெல் வருது. அதை பத்திலாம் அவனுக்கு கவலை இல்லை. அதே வீட்டில தான் தங்குறான், அதே வீட்டில தான் சாப்பிட்றான், அதே வீட்டில தான் தூங்குறான். கண்டிப்பா ஒரு சாதாரண மனுஷனால இந்த மாதிரி ஒரு பிஹேவியர் பண்ண வாய்ப்பே கிடையாது. தன்னோட பையன் ஜெயில இருந்து வந்ததுக்கு அப்புறம் பல நாள் அவனை பார்க்கலன்னு சொல்லிட்டு இந்த அலெக்சாண்டரோட அம்மா லூட்மிலாங்கிற பெண்மணி ஒரு நாள் தன்னோட பையனை பார்க்கறதுக்கு வர்றாங்க. வீட்டோட முன் கதவுகளை திறந்தவனே வீட்டுக்குள்ள இருந்து பயங்கரமான பேட் ஸ்மெல் வருது. அவங்களுக்கு உண்மையிலே புரியல இந்த ஸ்மெல் எங்க வருதுன்ட்டு. உடனே அந்த ரூமை போய் திறந்து பார்க்க விட்டு உள்ள கிட்டத்தட்ட ஒரு 7-8 மனித உடல்கள் அழுகிய நிலையில இருக்கிறத பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. பட் இந்த லூட்மிலா இதை பத்தி தன்னோட பையன்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல. அப்ப என்ன செய்ய ஆரம்பிக்கிறாங்கன்னா, தன்னோட பையனை கூப்பிட்டு கேட்கறாங்க, நீ எதுக்காக கொலை பண்ண, ஏன் பண்ண, அதெல்லாம் கேட்கல. இவ்வளவு பேரோட உடலை வீட்டுல வச்சிருக்கியே, எவ்வளவு இன்ஃபெக்ஷன் வரும், நாளைக்கு போலீஸ் வந்தா நீ மாட்டிப்ப, அதனால நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த உடலை ஒண்ணு ஒண்ணா எடுத்து டிஸ்போஸ் பண்றோம். அதை எப்படி டிஸ்போஸ் பண்றோம்னா, ஒரு பாலித்தீன் கவர்ல போட்டுட்டு இங்க இருந்து சில மைல் தொலைவில் ஒரு ரிவர் இருக்கு, அந்த ரிவர்ல போய் போட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டுல இருக்கிற எல்லா சடலங்களையும் இந்த அம்மா பையன் 2 பேருமே சேர்ந்து ஒரு பிளாஸ்டிக் கவர்ல போட்டு பக்கத்துல இருக்க ரிவர்ல எல்லா சடலங்களையும் தூக்கி போட்டுறாங்க. இதுவரைக்கும் தான் தனியா விக்டிமை தேடி தேடி கொலை பண்ணிட்டு இருக்கும்போது இப்ப தனக்கு தன்னோட அம்மாவும் உதவியா இருக்கிறதுனால இந்த அலெக்சாண்டரோட தன்னம்பிக்கை 2 மடங்கு அதிகமாகுது. ஸோ இவன் என்ன பண்றான், நிறைய பெண்களை இதே மாதிரி ஏமாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வருது. ஈவன் அவங்க அம்மா கூட நிறைய பெண்களை ஏமாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து கொலை பண்றதுக்கு உதவி செய்யறாங்க. இவனால அந்த பெண்களோட உடல் ரீதியான தொடர்புல இருக்க முடியாட்டா கூட அவங்கள முழு நிர்வாணமாக்கி போட்டோ எடுத்து அவ்வளவு சித்திரவதை பண்ணிருக்கான். ஒவ்வொரு பெண்ணையும் கொலை பண்ண ஆரம்பிக்கிறான். அவனோட கொலை பண்ற அந்த பேட்டர்ன் தொடர்ந்து போயிட்டே இருக்கும்போது வீட்டுக்குள்ளேயும் நிறைய இறந்த உடல்கள் சேர்ந்துட்டே போகுது. அப்ப அவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இந்த இறந்த உடல்களை டிஸ்போஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதை எல்லாத்தையும் பாலித்தீன் கவர்ல வச்சு ரிவர்ல போய் தூக்கி போட்டு வர்றது ரொம்ப சிரமமா இருக்கு, அதனால இந்த உடல் பாகங்களை நம்ம வேற மாதிரி டிஸ்போஸ் பண்ணலாம்னு சொல்லும் போது இவன் சொல்றான், சரி உங்களுக்கு என்ன ஐடியா இருக்கு சொல்லுங்கன்னு கேட்கும்போது இந்த அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம இறந்து போன உடல் பாகங்களை துண்டு துண்டா வெட்டி நம்ம சமைச்சு சாப்பிட ஆரம்பிக்கலாம், அதுல தேவையில்லாத சில பொருட்களை மட்டும் போய் ரிவர்ல போட்டுட்டு வந்துடலாம், என்ன சொல்றேன்னு கேட்கும்போது சூப்பரான ஐடியாவா இருக்கே, சரி ட்ரை பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றான், விக்டிமை தேடி வர்றது, வீட்டு கொலை பண்றது, உள்ள தூக்கி போடுறது, அவங்க அம்மா அந்த உடலை துண்டு துண்டா வெட்டி அதுல சூப்பு வைக்கிறது, நிறைய பொரியல் பண்றது, சமையல் பண்றது அப்படின்னு பண்ணி பண்ணி தன்னோட பையனுக்கும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இறந்த மனித உடல்களை சமைச்சு சாப்பிட்றத இந்த அம்மாவும் ரொம்பவே என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் 2 நாள் இல்ல, பல நாள் இந்த பேட்டர்ன் தொடர்ந்து போயிட்டே இருக்கு.
நிறைய பெண்களையும் சரி சின்ன சின்ன பசங்களையும் கூட்டிட்டு வந்து கொலை பண்றது, சமைச்சு சாப்பிட்றது. இவங்க சமைச்சு சாப்பிட்டது போக மிச்சம் ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்க வீட்டு நாய்க்கு கூட அதை போட ஆரம்பிக்கிறாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு பல நாள் சமைச்சு சாப்பிட்றாங்க. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இந்த அம்மா லூன்மிலாங்கிற பெண்மணி கடைக்கு போயிட்டு வரும்போது 3 இளம் பெண்கள் அந்த பக்கம் நடந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்த உடனே இவங்களை எப்படியாவது வீட்டுக்கு கூட்டிட்டு போய் ஏதாவது பண்ணிடலாங்கிற மாதிரி இந்த அம்மாவுக்கு தோணும் போது, எனக்கு கொஞ்சம் வயசாச்சுமா, எங்க இருக்கிற லக்கேஜ் எல்லாம் தூக்கிட்டு போக முடியல, வீட்டு வரைக்கும் கொண்டு வந்து தர முடியுமான்னு சொல்லிட்டு அந்த 3 பெண்களையும் ஏமாத்தி இவங்க வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போன உடனே அவங்க பையன் முதல் பெண்மணியை தலையில கடுமையா தாக்கி இந்த 2 பெண்களையும் கட்டி போடுறான். அந்த ஒரு பெண்ணை மற்ற 2 பெண்கள் முன்னாடியும் பல முறை முழு நிர்வாணமாக்கி அவங்கள கொடுமைப்படுத்தி கொலை பண்ணதோட மட்டுமல்லாம இந்த 2 பெண்களை வச்சு தன்னோட ஃப்ரெண்டோட உடம்ப துண்டு துண்டா வெட்ட சொல்றான். இந்த பெண்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. வேற வழியில இவன் சொல்றதை செய்யலைன்னா அந்த 2 பெண்களையும் கொலை பண்ணிடுவாங்க. இவன் சொல்ல சொல்ல அந்த பெண்ணோட உடல் பாகங்களை துண்டு துண்டா வெட்டுறாங்க. இதை அவங்க அம்மா போய் சமைச்சிட்டு வர்றாங்க. இந்த 2 பெண்களுக்கும் அதை சாப்பிட சொல்லி ஃபோர்ஸ் பண்றாங்க. சூப்பு குடி சாப்பிடுன்ட்டு. இந்த பெண்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. வாயில வைக்கிறாங்க, வச்சவள வாமிட்டா வருது. சாப்பிடலன்னு சொன்னா அவன் கொலை பண்ணிடுவேன்னு மிரட்டுறான். வேற வழியே இல்லாம தான் கூட வந்த ஒரு பெண்ணோட சமைக்கப்பட்ட அந்த உடலை இந்த 2 பெண்களும் வேற வழியே இல்லாம சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அந்த முதல் பெண்மணியை சமைச்சு சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்களோட மீதம் இருக்கிற உடல் பாகங்களை வழக்கம் போல போய் ரிவர்ல போட்டு வந்துறாங்க. இப்போ ரெண்டாவது பெண்ணை அந்த மூணாவதா இருக்கிற தோழிக்கு முன்னாடி கொலை பண்ணி அந்த பெண்ணோட உடல் டீகம்போஸ் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்றான். இப்போ டீகம்போஸ் ஆன அந்த உடல்ல இருக்கிற சின்ன சின்ன தசை பாகங்களை நீ போயிட்டு கத்தியை வச்சு கட் பண்ணி எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு இந்த மூணாவது தோழியவே அனுப்பி வைக்கிறான். இதை பண்ணல அப்படின்னா அவங்களை கொலை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த பெண்ணும் தன்னோட உயிருக்கு பயந்துட்டு இவ என்ன சொல்றானோ அது எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. பட் இதே மாதிரி அந்த பெண்ணை கட் பண்ணி எடுத்துட்டு வந்து சமைச்சு சாப்பிட வச்சு அவ்வளவு தூரம் சித்திரவதை பண்ணிட்டு இருக்கான். பட் இங்க இருக்கிற டீகம்போஸ் ஆன அந்த பாடியோட ஸ்மெல் எல்லாமே சேர்ந்து இந்த மூணாவது ஆள பெண்ணுக்கு பயங்கரமான உடல்நல குறைவை ஏற்படுத்துது. இவன் கொலை பண்றதுக்கு முன்னாடியே அந்த பெண் இறந்து போயிடுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு அந்த பெண்ணோட உடல்நிலை மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்படி நாளுக்கு நாள் இந்த அம்மா பையனோட கொடுமை அதிகரிச்சுட்டு போகுது. பட் இந்த வீட்டுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத பத்தி ஒரு சின்ன க்ளூ கூட போலீஸுக்கு இல்ல. அவங்க நெய்பர்ஸுக்கு இந்த வீட்டுக்குள்ள சத்தம் வந்தா கூட சரி ஓகே, இவன் ஏதோ ஒரு மனநல பிரச்சனை சரியில்லாதவன் இப்படிதான் கத்துவான், இதை பத்திலாம் நம்ம பெருசா எடுத்துக்க வேணான்ட்டு ஈவன் அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கூட இதை பத்தி கம்ப்ளீட்டா இக்னோர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த டயத்துல இந்த அம்மாவும் பையனும் சேர்ந்து எந்த ஒரு ரிவர்ல போயிட்டு நிறைய உடல் பாகங்களை தூக்கி போட்டு போனாங்களோ அந்த ரிவர்ல இருந்து கிடைச்ச உடல் பாகங்களை பத்தி போலீஸ் பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. கண்டினியூஸா ஒரு ரிவர்ல இவ்வளவு தூரம் இறந்த சடலங்கள் வரும்போது, அதுவும் துண்டு துண்டா வெட்டப்பட்ட சடலங்கள் வரும்போது ஏதாவது ஒரு இடத்துல மிகப்பெரிய தவறு நடந்துட்டு இருக்கு. அதை கூடிய விரைவில் கண்டுபிடிக்கலன்னா இந்த மாதிரி பல சடலங்களை இந்த ரிவர்ல கண்டுபிடிக்க வேண்டிய நேரிடும்.
போலீஸ் பயங்கரமா விசாரணை பண்ணும்போது இந்த டயத்துல அக்டோபர் மாசம் 26ஆம் தேதி 1996ஆம் வருஷம் இந்த அலெக்சாண்டர் தங்கி இருக்கிற வீட்டுக்கு ஒரு பிளம்பர் வராரு. சார், உங்க வீட்டு சுத்தி இருக்கிற பைப் லைன்ல நிறைய அடப்பு இருக்கு சார், இதை கிளீன் பண்ணலன்னா எந்த வீட்டுக்கும் தண்ணி போகாது, நான் கண்டிப்பா கிளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு கதவை திறந்துட்டு உள்ள போகும்போது பயங்கரமான பேட் ஸ்மெல் வருது. பட் இந்த அலெக்சாண்டர் கடைசி வரைக்கும் அந்த பிளம்பரை வீட்டுக்குள்ளே விடல. இதனால சந்தேகப்பட்ட அந்த பிளம்பர் போலீஸ்ட இதை பத்தி தகவல் சொல்றாரு. போலீஸ் ஏற்கனவே ஒரு ரிவர்ல நிறைய சடலங்கள் மிதந்து வரதை கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ ஒரு நபரோட வீட்டுக்குள்ள இருந்து இந்த மாதிரி பேட் ஸ்மெல் வர்றதுனால மேபி இந்த வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு தவறு நடக்குதோ அப்படின்னு சந்தேகப்பட்ட போலீஸ் ஃபைனலா அக்டோபர் மாசம் 26ஆம் தேதி 1996ஆம் வருஷம் இந்த அலெக்சாண்டர் வீட்டு கதவை தட்டுறாங்க. அலெக்சாண்டர் கதவை திறந்து போலீஸை வீட்டுக்குள்ள விட்டவன போலீஸ் பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. எங்க பார்த்தாலும் ஒரு பேட் ஸ்மெல். ஒரு பிண வரைக்குள்ள போயிட்டு வந்தா எவ்வளவு ஒரு பேட் ஸ்மெல் அடிக்குமோ அந்த மாதிரி பேட் ஸ்மெல். ஒரு ரூமுக்குள்ள ஃபுல்லா அழுகிய நிலையில நிறைய சடலங்களை கண்டுபிடிக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் ரத்தங்கள் இருக்கு, வெட்டப்பட்ட மனிதனோட உடல் பாகங்கள் இருக்கு. சில பாகங்களை சமைச்சிட்டு இருக்காங்க, சில பாகங்கள் ஃப்ரிட்ஜில் இருக்கு, மிச்சம் மீதி இருக்கிற உடல் பாகங்கள் அவங்க வீட்டு நாய் சாப்பிட்டுட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு கிரைம் சீனை போலீஸ் அவங்க வாழ்க்கையில பார்த்திருப்பாங்களா தெரியல. இவ்வளவு பேரை கடத்திட்டு வந்து இவ்வளவு கொடூரமா கொலை பண்ண குற்றத்துக்காக அலெக்சாண்டரையும் அதுக்கு உடந்தையா இருந்த அவங்க அம்மாவையும் போலீஸ் உடனே அரெஸ்ட் பண்றாங்க. இவ்வளவு பேரை கடத்திட்டு வந்து இவ்வளவு கொடூரமா கொலை பண்ணது இந்த அம்மா பையன் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான யூனிக்கான காம்பினேஷன் அப்படிங்கறத தெரியப்பட்டு ஒட்டுமொத்த ரஷ்யாவே பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. Because எந்த சூழ்நிலையும் ஒரு அம்மா ஒரு பையன் கூட சேர்ந்து இந்த மாதிரி ஒரு காரியத்துல ஈடுபடுவாங்களாங்கிறத யாராலையும் நம்ப முடியல. ஃபைனலா கிட்டத்தட்ட ஒரு 15 பேரை கொலை பண்ணி அவங்க உடல் பாகங்களை சமைச்சு சாப்பிட்டு இப்படி கொடுமைப்படுத்தின குற்றத்துக்காக இவங்க ரெண்டு பேரும் குற்றவாளிங்கிற மாதிரி ரஷ்ய நீதிமன்றத்தில் உறுதி செய்யப்பட்டு இந்த கொலைக்கு உடந்தையா இருந்த இந்த அலெக்சாண்டரோட அம்மாக்கு 15 வருஷம் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. அவங்க டைரக்டா யாரையும் கொலை பண்ணாட்டா கூட இதுக்கு உடந்தையா இருந்ததுனால 15 வருஷம் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. பட் அந்த அம்மா ஜெயில நன்னடத்தையோட அந்த காரணத்துக்காக 13 வருடம் சிறைவாசத்துக்கு அப்புறம் அவங்க வெளியில வந்துடுறாங்க. பட் இந்த கேஸ்ல முதன்மை குற்றவாளியாக கருதப்படுற அலெக்சாண்டருக்கு பல நாட்கள் மனநல பிரச்சனை இருக்கு. அவனுக்கு ஸ்கெச்சோஃப்ரெனியாங்கிற வியாதியும் இருக்கிறதுனால மேபி இதை ஒரு குற்றமா கருத முடியாது. அவனோட சுய நினைவோட இது எதுவுமே பண்ணல அப்படிங்கிறதுனால இவனுக்கு எங்களால தண்டனை கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக இந்த அலெக்சாண்டரை திரும்பவும் மனநல காப்பகத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. பட் இந்த டைம் அவனை கண்டிப்பா அந்த மனநல மருத்துவமனையில இருந்து வெளியில விட மாட்டாங்க. கடைசி வரைக்கும் அவன் லைஃப் ஃபுல்லா இனிமேல் அந்த ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரஷ்ய நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு சொல்றாங்க. இந்த கேஸை படிச்சு பார்க்கும்போது எனக்கு மனசுல தோன்ற விஷயம் என்ன அப்படின்னா, சின்ன வயசுல நம்ம குழந்தைகள் வளர்க்கும் போது குழந்தைகள் பெற்றோர்களை எப்படி பார்ப்பாங்கன்னா ஒரு முகம் பார்க்கிற கண்ணாடி மாதிரி தான். நம்ம என்ன பண்றோமோ அதை தான் குழந்தைங்க பண்ணுவாங்க. நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும். நீங்க கோவமா உங்க குழந்தைகிட்ட ஒரு வாரம் 10 நாள் தொடர்ந்து கத்தி பாருங்க. அடுத்த டைம் நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா, கோவமா பேசுனீங்கன்னா, நீங்க என்ன மாதிரி ஷவுட் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் உங்க குழந்தைகளை உங்ககிட்ட பண்ணுவாங்க.
நீங்கள் என்ன மாதிரி பேட் வார்த்தைகள் யூஸ் பண்ணுறீங்களோ அதே தான் உங்கள் குழந்தைங்க யூஸ் பண்ணுவாங்க. உங்கள் சொந்தக்காரங்களை பற்றி நீங்கள் ஏதாவது புறம் பேசுனீங்கன்னா, குழந்தைகள் முன்னாடி பேசுனீங்கன்னா உங்கள் குழந்தைகளும் அதே மாதிரி தான் பேச ஆரம்பிப்பாங்க. Because ஒரு குழந்தை வளரும் போது அதுக்கு நல்லது கெட்டது எது அப்படின்னு தெரியாது. பெற்றவர்கள் என்ன செய்கிறாங்களோ அது நல்லதோ கெட்டதோ அதை பார்த்து தான் செய்வாங்க. அதனால தான் குழந்தைகள் முன்னாடியும் சரி நம்ம பேசுகிற வார்த்தைகளும் நம்மளோட பிஹேவியரும் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு பேடான விஷயத்தையும் குழந்தைகள் முன்னாடி பண்ணக்கூடாதுன்னு இதனால தான் சொல்லுவாங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இந்த அலெக்சாண்டரோட அம்மா பண்ண பெரிய தவறு என்ன அப்படின்னா, அவங்க ஆஃபீஸ் ஃபைல், அதுவும் கிரைம் சம்பந்தமான அந்த ஃபைலை தன்னோட பையன்கிட்ட கொடுத்து படிக்க சொன்னதெல்லாம் உண்மையிலே அன்அக்செப்டபிள். ஏற்கனவே மனநலம் சரியில்லாதவன் இந்த மாதிரி கிரைம் கேஸ் எல்லாம் படிக்க விட்டு தான் அவனுக்கு மனசுல ஒரு பயங்கரமான தாக்கத்தை உண்டு பண்ணியிருக்கு. ஈவன் இப்போ நம்ம ரெகுலராக யூடியூப்ல போகிற கிரைம் ஸ்டோரி கூட உங்க பசங்க கிட்ட யார்ட்டையும் டைரக்டாக பார்க்க சொல்லாங்க, அன்லஸ் அன்டில் அது ஒரு ரொம்ப ஸ்மூத்தான வீடியோவாக இருக்கிற வரைக்கும். ஈவன் என்னோட வீட்டில் கூட என்னோட வீடியோவை யாருமே பார்க்க மாட்டாங்க. அதுவும் என்னோட பசங்களை நான் கண்டிப்பாக பார்க்கவே விட மாட்டேன். ஐ மீன் நைட்டு பெட்டில் போய் படுக்கும்போது கூட கதை சொல்லு கதை சொல்லுமாங்க. ஈவன் இன்னைக்கு என்ன கிரைம் ஸ்டோரி போட்டு அந்த கதையை சொல்லுமாங்க. நான் சொல்லவே மாட்டேன், வேற ஏதாவது கதை சொல்றேன்ட்டு ஜென்ரலாக தான் சொல்லுவேன். அப்படி சில நல்ல விஷயமான கதையை குழந்தைகிட்ட சொல்லும்போது சென்சார் பண்ணிட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் கரெக்டாக சொல்லணும். ஸோ சின்ன வயசுல நம்ம குழந்தைங்க கிட்ட என்ன சொல்றோம், அவங்களுக்கு என்ன மாதிரி பிஹேவியரை நம்ம சொல்லித்தரோம், இது எல்லாத்தையும் தாண்டி அவங்க என்ன மாதிரி வீடியோஸ் பார்க்குறாங்க, என்ன மாதிரி வெப்சைட் பார்க்குறாங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம ரொம்ப கவனமாக ஃபாலோ பண்ணணும். ஸோ இன்கேஸ் இது வரைக்கும் நீங்கள் உங்கள் பசங்க முன்னாடி கோவப்படுறீங்களோ இல்லை பேடான வார்த்தைகள் பேசுறீங்களோ, அப்படி என்ன மாதிரி ஒரு கெட்ட பழக்கம் உங்களுக்கு பையன் முன்னாடி நீங்கள் பண்ணா கூட, ஈவன் வாய்மொழி மட்டுமல்ல உங்களோட பாடி லாங்குவேஜ்லேருந்து எல்லாத்தையுமே பசங்க நோட் பண்ணுவாங்க. நம்ம என்னமோ நினைக்கிறோம் பசங்க எதுவும் நோட் பண்ண மாட்டாங்கன்னு, நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஜாலியாக பேசிட்டு வந்தோம்னா பசங்க நம்ம பேசுறதான் கேட்பாங்க. ஸோ குழந்தைகள் முன்னாடி ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க என்ன பண்றாங்க, என்ன பார்க்குறாங்க, என்ன படிக்கிறாங்க, அதே மாதிரி என்ன விஷயங்களாம் அவங்க அப்சர்வ் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். Because நல்லது எது கெட்டது எது அப்படின்னு அவங்க பிரித்து பார்க்குற வரைக்கும் நம்ம பண்ற எல்லா விஷயத்தையும் அவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ பெற்றோர்கள் நம்ம தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அலெக்சாண்டரோட அம்மா பண்ண தப்பை எந்த வடிவத்திலையும் நம்ம பெற்றோர்கள் பண்ணாம இருக்கணும் அப்படிங்கிறதா இந்த கேஸ்ல இருந்து நம்ம லேர்ன் பண்ணிக்க போறோம். இந்த கேஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸ்ல உங்களை சந்திக்கிறேன். Children's bye.